ஸ்பைசியாகவும் க்ரீமியாகவும் இருக்கிற இந்த முட்டை வெள்ளை குருமா ரைஸ், சப்பாத்தி எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும். இதை செய்யறதுக்கு நான் ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம், மூணு பச்சை மிளகாய், பதினஞ்சு முந்திரி, பதினஞ்சு பாதாம் எடுத்திருக்கேன். ஒரு பேன்ல ஐம்பது மில்லி எண்ணெய் காய வச்சு இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே அரை ஸ்பூன் உப்பு, ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ ஐம்பது மில்லி தண்ணி சேர்த்து இதை ஒரு மூடி போட்டு வேக வச்சிடலாம். அஞ்சு நிமிஷத்துல வெங்காயம் நல்லா வெந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். வெங்காயம் நல்லா சூடு ஆறியதும் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு ஃபைன் பேஸ்ட்டை அரைச்சி வச்சுக்கலாம். அஞ்சு முட்டையை வேக வச்சு நடுவில் லேசாக கீறி வச்சுக்கலாம். அப்பதான் மசாலா நல்லா சாரும். அடுத்து கிரேவியை தாளிக்கிறதுக்காக அரை ஸ்பூன் சீரகம், மூணு சின்ன பீஸ் பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் எடுத்துக்கலாம். இப்போ பேனை காய வச்சு ஐம்பது மில்லி எண்ணெய் ஊற்றி ஐம்பது கிராம் பட்டர் சேர்த்து ஸ்பைசஸ் எல்லாம் போட்டு தாளிச்சுக்கலாம். அடுத்து அரைச்சி வச்சிருக்க வெங்காய பேஸ்ட்டை ஊற்றி நல்லா வதக்கிக்கலாம். கிரேவி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஐம்பது மில்லி புளிக்காத நல்ல ஃப்ரெஷ்ஷான தயிரை போட்டு கிளறி விடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணி தயிர் சேர்த்தாதான் தயிர் தெரியாம இருக்கும். கூடவே அரை ஸ்பூன் சீரகத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் கசூரி மேத்தி சேர்த்து நல்லா கலந்து விட்டு அடுப்பை ஆன் பண்ணிடலாம். கிரேவி நல்லா கொதிச்சதும் மூணு டேபிள் ஸ்பூன் ஃப்ரெஷ் கிரீம் சேர்த்து கிளறி விடலாம். இப்போ கீறி வச்சிருக்க முட்டையை சேர்த்து நல்லா கிளறி விட்டு ஒரு மூணு நிமிஷம் கொதிக்க விட்டுடலாம். கடைசி அரை ஸ்பூன் உப்பு, ஃப்ரெஷ்ஷான ஒரு கைப்பிடி கொத்தமல்லியால மூணு கீரை பச்சை மிளகா சேர்த்து நல்லா கிளறி விட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். பச்சை மிளகா கொத்தமல்லி வாசத்தோட நல்லா க்ரீமியாகவும் ஸ்பைசியாகவும் இருக்கும் இந்த முட்டை வெள்ளை குருமா.